ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், En Uyire Neeyadi கதையில் நீங்கள் முதல் 4 பாகத்திற்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ 5வது பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ரமணன் தனக்கு வந்த கைபேசியின் அழைப்பை படபடப்புடன் எடுக்க அதில் மிரட்டும் குரலில், டேய் வீட்டை விட்டு வெளியே வாடா என்று கூறியவன், இனி எனது வழியில் தலையிட்டால் உன்னோட மனைவியை தீர்த்து கட்டிவிடுவேன் பார்த்துக்கோ என மிரட்டிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டான். உடனே அவசர அவசரமாக கதவை நீக்கிக் கொண்டு வெளியே வந்து பார்த்தவன் சுகன்யாவின் கை கால்கள் கட்டப்பட்டு படியில் கிடப்பதை பார்த்து அதிர்ந்து போனான். வேக வேகமாக போய் அவளை மடியில் அணைத்து கொண்டு கை கால்களில் உள்ள கட்டுகளை அவிழ்த்தான் ரமணன். அவள் மயங்கிய நிலையில் கிடந்தாள். உடனே அவளை தனது மார்பில் அணைத்து அவளை தூக்கி கொண்டு உள்ளே வேக வேகமாக கொண்டு சென்றான் ரமணன். ஏய் சுகன்யா, ஏ சுகன்யா என்று பதறியவன் அவளின் முகத்தில் தண்ணீரை தெளித்து அவளை எழுப்ப அவள் மயக்கத்திலிருந்து சட்டென விழித்து ரமணனை பார்த்தாள். மாமா என்று அவனை கட்டி பிடித்தபடி அணைத்து கொண்டாள். அவளது கண்களில் கண்ணீர் வர அவளது கண்ணீரை துடைத்தான் ரமணன். என்னை மன்னிச்சிடுமா, என்னாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையும் என்று ரமணன் கூற, எனக்கு உயிரே இல்லை தெரியுமா, என்னை மன்னிச்சிடு என்று சுகன்யாவை அவன் அணைத்து கொண்டான். ரமணனுக்கு அப்போதுதான் உயிரே வந்தது. மாமா, வந்தவன் யார் என்று தெரியலை. நான் எனது அறையில் இருந்தேன். திடீரென ஒருவன் வந்தான். கத்தியை காட்டி என்னை மிரட்டினான். அப்பதான் எனக்கும் அவனுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பதான் அவனது கையில் கத்திப்பட்டு ரத்தம் வழிந்தது. அவனுடைய கையில் வந்த ரத்தத்தை பார்த்து நான் மயங்கிவிட்டேன். பிறகு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் ஒரு தோப்பு வீட்டில் என்னை அடைத்து வைத்திருந்தான் என்று சுகன்யா கூற, ரமணன் உன்னை ஏதாவது துன்புறுத்தினானா என்று விசாரிக்க, என்னை அவன் எதுவும் செய்யவில்லை, கை கால்களை மட்டும் கட்டி வைத்திருந்தான் என சுகன்யா கூற, இனி உன்னை விட்டு எங்கும் நான் தனியா செல்ல மாட்டேன் என கூறி ரமணன் அவளை அணைத்து கொண்டான் தனது மார்பினில். மாமா, எனக்கு இங்க இருக்க ரொம்ப பயமா இருக்கு, வாங்க நம்ம ஊருக்கே போயிடலாம் என ரமணனிடம் அழுது கூறினாள் சுகன்யா. பிறகு ரமணன், இன்னும் சிறிது நாள் இங்கு இருக்க வேண்டியுள்ளது, கேஸ் விஷயம் முடிந்த பிறகு நாம் திரும்பவும் நமது ஊருக்கு சென்றுவிடலாம் என கூறி சுகன்யாவை சமாதானம் செய்து அன்று இரவு அவளை உறங்க வைத்தான் ரமணன். மறுபுறம் விக்ரம் ரூபாவிடம் தனது வாழ்க்கையை இனிமையாக போக்கிக் கொண்டிருந்தான். ரூபாவிற்கோ சமையல் சுத்தமாக தெரியாது போல, என்னடி சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்க, இதை சாப்பிடணும்னா சுத்தியல் வேணும் போல இருக்கு, உடச்சுதான் சாப்பிடணும் என கூற, காதலிக்கும் போது இதெல்லாம் தெரியலையா, திருமணமானா பின்புதான் இதெல்லாம் உனக்கு தெரியுதாடா என விக்ரமை ரூபா அதட்டி கேட்க, சரி சரி விடு விடு, தெரியாமல் சொல்லிட்டேன்டி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்று விக்ரம் ரூபாவை செல்லமாக கன்னத்தில் தட்டி கூற, இப்ப தப்பிச்சிட்டம் அவனே, இனிமேல் எதுக்காச்சும் வாயத்தொர பேசிக்கிறேன் என ரூபா மிரட்டும் தோணியில் கூறிவிட்டு திரும்பவும் சமையல் கலையை காட்ட சமையல் அறைக்குள் சென்று விட்டாள் ரூபா. ரூபா சென்று விட்டாளா என்று நைசாக திரும்பி பார்த்தவன், இன்னைக்கு என்னென்ன டிஷ் எல்லாம் செஞ்சு என் வாயில இருக்க பல்லையெல்லாம் உடைக்க போறாளோ தெரியலையே என்று புலம்பிக் கொண்டிருக்க சட்டென்று உள்ளே வந்தான் கார்த்திக். என்ன விட்டுட்டு நீ மட்டும் உன் பொண்டாட்டி கையால் விதவிதமாக சாப்பிட்றியாடா? எனக்கும் பசிக்குது, என்னடா இருக்கு, எனக்கும் கொடுடா என்று கேட்டான் விக்ரமிடம் கார்த்திக். சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள் ரூபா. இன்னுமா அந்த சப்பாத்தியை சாப்பிட்டு இருக்கீங்க, இந்தா அப்படிங்க, இன்னும் 2 சப்பாத்தி என்று கொண்டு வந்தாள் ரூபா. அதை எனக்கு வையுங்க என்று தட்டை குறுக்க நீட்டினான் கார்த்திக். அவனை திரும்பி பார்த்த விக்ரமிற்கு இன்னைக்கு இவன் செத்தாண்டா, இவன் பல்ல க்ரஷர்ல போட்டு நொறுக்குன மாதிரி நொறுங்க போகுது சல்லி சல்லியா என மனதிற்குள் நினைத்து கொண்டு அந்த 2 சப்பாத்தியும் கார்த்திக்கு கொடுத்து விடுமா என கூறிவிட்டு நைசாக தப்பித்து வெளியே சென்றான் விக்ரம். அவன் கார்த்திகை பார்த்து நைசாக வேண்டாம் என சைகை செய்ய திடீரென்று திரும்பி பார்த்தால் ரூபா விக்ரமை முறைத்தபடி அவன் எதுவும் தெரியாதது போல் முகத்தை சிரித்தபடி வைத்துக்கொண்டு அங்கிருந்து எனக்கு வெளியில நிறைய வேலை இருக்கு கார்த்திக், நான் முன்னாடி போறேன் என்று கூற அவன் கூறியதை புரிந்து கொண்டவன் நானும் ஒரு ஆபீஸ் விஷயமா வெளியே போகணும் என கூறிவிட்டு ஆள விடுங்கடா சாமி என்று விக்ரமின் பைக்கில் ஏறிக்கொண்டான் கார்த்திக். இருவரும் நைசாக ரூபாவிடமிருந்து தப்பித்து சென்று விட்டனர். மறுபுறம் அதிகாலையில் நிஷா முருகன் கோயிலில் தனது பூஜையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வர சூர்யா வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்து வைத்திருந்தான் நிஷாவிற்காக. நிஷா உள்ளே வந்ததும் என்ன இன்னைக்கு எல்லா வேலையும் நீங்களே பார்த்துருக்கீங்க என்று கேட்க, நீ இப்போ கன்சீவா இருக்கல, நீ எந்த வெயிட்டும் தூக்கக்கூடாது, அதனால்தான் நானே இனி எல்லா வீட்டு வேலையும் நானே செஞ்சுகிறேன் என்று சூர்யா கூற அவளது கண்களில் ஆனந்த கண்ணீர் வர அதை அவனது கைகளால் துடைத்துவிட்டு அவளது நெற்றியில் முத்தமிட்டவன் பிறகு அவளது வயிற்றிலும் முத்தமிட்டான் சூர்யா. என்னங்க நீங்க இப்பதான் 2 மாதம் ஆகுது, அதுக்குள்ள ஏன் இப்படி என்று கேட்க, டாக்டர் தான் உன்னை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார்ல, அதனால தான் எல்லா வேலையும் நானே எடுத்து போட்டு செய்கிறேன் என்றான் சூர்யா. இருவரும் மாறி மாறி அன்பு மழை பொழிய மணி 9 ஆச்சு. இன்னைக்கு ஸ்டேஷன்ல முக்கியமான கேஸ் விஷயமா கோர்ட்டுக்கு போகணும். மதியம் லஞ்சுக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேன், நான் என் கையாலே உனக்கு சமைச்சு தரேன் என்று கூறிவிட்டு எப்போதும் போல் அலுவலகப் பணியை செய்ய கிளம்பினாள் நிஷா.